இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் எவ்வளவு ஆழமாக எங்களுக்கு சொல்லுகின்றார். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம் கேட்கிறோம் தான். திருப்பலிகளிலே முதலாம் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி, இந்த மூன்று வாசகங்களையும் நாங்கள் கேட்கிறோம் கேட்கிறோம் தான், இல்லை என்று இல்லை. பலர் வாசிக்கின்றோம் வாசிக்கின்றோம் தான். பல வழிபாடுகளிலும் இறை தியானங்களிலும் எங்களுடைய கருத்தரங்குகளிலும் பல செயற்பாடுகளிலும் இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் தான். ஆனால் அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களோடு பேசுகின்றார் என்பதை பல வேளைகளிலே பல நேரங்களிலே நாங்கள் மறந்து விடுகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கும் கேட்பதற்கும் தகுதி உடையவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தைகளை உறுதியாக அறுதியாக எங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உறுதி தரும் வார்த்தையினால் நான் உறுதியடைய வேண்டும், என்னுடைய உள்ளம் உறுதியடைய வேண்டும், என்னுடைய வாழ்க்கை உறுதியடைய வேண்டும். எடுப்போம், இறை வார்த்தையை எடுப்போம், வாசிப்போம், இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம், சிந்திப்போம். ஆண்டவருடைய செய்தி என்ன என்பதை சிந்திப்போம், தியானிப்போம். ஆண்டவர் எனக்கு எதை வெளிப்படுத்துகின்றார் என்ற வெளிப்பாட்டை நாங்கள் கண்டுகொள்ளுவோம். அதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றுவோம். இறைவனுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழுவோம். ஆண்டவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்விற்கு அருமருந்தாகின்றது. நலிந்து போன, உடைந்து போன, வலுவிழந்த வாழ்விற்கு உறுதியை கொடுத்து மீண்டும் ஒரு தெம்பை கொடுக்கின்றது. ஆகவேதான் ஏனோ தானோ என்ற போக்கிலே இறை வார்த்தையை வாசித்து தியானிக்காதீர்கள். ஏனோ தானோ என்ற போக்கிலே இறை வார்த்தையை கேட்காதீர்கள். ஏனோ தானோ என்ற போக்கிலே திருவிவிலியத்தை வாசிக்காதீர்கள். உறுதியான உள்ளத்தோடு, எங்களை ஆயத்தமாக்கிய உள்ளத்தோடு, தூய்மையான உள்ளத்தோடு, இறை வேண்டலோடு இறை வார்த்தையை நாங்கள் வாசிப்போம், தியானிப்போம். அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வருவோம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.